வணக்கம் அவர்களே. அ கல்வி சம்பந்தப்பட்டும், பாடசாலை சம்பந்தப்பட்டும் இலங்கை முழுக்களுமே வந்து ஊழல் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லியும், சில பல விடயங்கள அர்ச்சுனா வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். அவர் வரிசையாக ஊழல் சம்பந்தப்பட்ட நிறைய விடயங்கள சொல்லிக் கொண்டு வாரார். அ வெளிக்கொண்டும் வாரார். சிலதுகளுக்கு தீர்வுகளும் கொடுக்கக்கூடிய வழிகளை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கின்றார். இந்த வகையில பாடசாலைகள் சம்பந்தப்பட்ட அவர் பேசினது வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய பிரபலம் ஆயிருக்கிறது. காரணம், எல்லா துறையிலுமே வேறு வேறு துறையில இருந்த ஊழல்கள் பற்றி எல்லாம் வந்து இல்ல வேறு யாரும் ஏற்கனவே கதைச்சு தான் இருக்கிறேன். மக்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஆனால் இந்த கல்வித்துறைக்குள்ள இருக்கிற ஊழல் சம்பந்தமாக வந்து இதுவரைக்கும் யாரும் கதைச்சதும் இல்ல. மக்களும் வந்து அதை பெருசாக்கி உலகெல்லாம் எடுத்துக்கொண்டது இல்ல. காரணம், அது ஒரு புனிதமாக கட்டமைக்கப்பட்டிருந்தது. படிப்பு தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி கட்டமைக்கப்பட்டிருந்தது. அதில மக்கள் வந்து அதை பெரிய அளவில அதை எடுத்துக்கொள்ளலைன்றே சொல்லிக்கொள்ளலாம். இதை தெரிஞ்சாலும் அதை பற்றி வாய் போடுறதுக்குரிய அந்த துணிவும், இல்ல அந்த பொறுமையோ, இல்ல கௌரவ பிரச்சனையோ வந்து அவையில விடையில்லைன்னு சொல்லலாம். ஆனா அர்ச்சுனா வந்து அதை வெளியில எடுத்திருக்கிறார். அ நேற்று அதை சம்பந்தமாக ஒரு பெரிய கதையை வந்து காய்ச்சிருக்கார். தன்னுடைய அனுபவங்கள், தான் காசு கட்டி படிச்சது, அதே போல தன் மகன், அதாவது இப்ப அவர்ட்ட மகனுக்கே வந்து காசு கட்டி தான் சேர்த்தது சம்பந்தமாகவும், அதை எப்படியெல்லாம் வாங்குறாங்க அப்படின்றத, அதாவது டொனேஷனோ வேறு வகையெல்லாம் வாங்குறாங்க, இதெல்லாம் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சம்பந்தமாக சில விடயங்களை வந்து சொல்லியிருந்தார். நாங்கள் இது சம்பந்தமாக அதை, அதை முழுமையா பார்த்தோம். நாங்கள் எங்கண்ட சில கருத்துக்களை சொல்லிக்கொள்ள போறோம். நாங்கள் வந்து இப்ப நீங்க இப்ப இங்க, அ, அவர் கதைச்சதெல்லாம் என்னன்னு சொன்னா, அவங்க பாடசாலை இருக்குது, அதில் இப்போ ஒரு, ஒரு ஒன்று நடந்து கொண்டிருக்குது, அதுக்குள்ள என்ன ஊழல் அப்படின்றத நான் அவ-, அவர் கதைச்சிருந்தார். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதை ஊழல், உண்மையான ஊழல் அப்படின்னு பார்க்குறோம்னு சொல்லி சொன்னால், ஆ, ஒரு மனிதனை வந்து பாடசாலைகளை கொண்டு போறதுதான் பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்குறோம். நாங்கள் அதை முழுசா நம்புறோம். அது சம்பந்தமாக சில அடிப்படையான விடயங்களை இந்த வீடியோல இதுக்கு பிறகு கலந்துரையாடுறோம். வடிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். முதல் விஷயம், ஒவ்வொரு மனிதனும் பூமியில பிறக்க சொந்தமாக அவனுக்கு ஒரு புத்திசாலித்தனம், அறிவோடு தான் பிறக்கிறான். அவன் த-, அந்த அறிவை சுத்தி இருக்கிற மூலகங்கள், சுத்தி இருக்கிற வளங்கள், சுத்தி இருக்கிற விடயங்கள் மனிதர்களை வச்சுக்கொண்டே தன்னைத்தானே டெவலப் பண்ணி கொள்ளலாம். சரியா? அந்த முழு ஆற்றலும் அவனுக்குள்ளான் இருக்கு. என்ன, தன்னைத்தானே படிப்பிக்கிறதுக்குரிய முழு ஆற்றலும் அவனுக்குள்ளே இருக்குது. மிச்சம் என்ன, வெளியில சுத்தி படிக்கிறதுக்குரிய ஆற்றலும் அவன்கிட்ட தான் இருக்கு. அதான் வெளியில சுத்தி நடக்கிறத வச்சுக்கொண்டு தன்னைத்தானே படிக்கிறதுக்கும் தன்னைத்தானே அப்டேட் பண்ணக்கூடிய அவ்வளவு ஆற்றலும் அவனுக்குள்ளதான் இருக்குது. அப்ப உண்மையில ஒரு ஆசிரியர்னு சொன்னா யாருண்டா, அது இயற்கை, சுத்தி இருக்கிற முழுக்களும் சேர்ந்து இயற்கை தான். அதுட்டு அந்த படிக்க வேண்டியது யார், மாணவர்னு சொன்னா நாங்கள் மனிதர்கள் தான். அப்ப இதுதான் உண்மையான பள்ளிக்கூடம், அதுதான் சரி. அந்த வாழ்க்கை தான் பள்ளிக்கூடம்னு கூட சொல்லுவோம். அதாவது எங்களோட வாழ்க்கை பள்ளிக்கூடம் அந்த சொன்னா வாழ்க்கை முழுக்க படிக்கணும். அப்ப எங்களை சுத்தி இருக்கிற அவ்வளவு இயற்கையானதும் ஆசிரியர், நாங்கள் மாணவர், அதை படிச்சு கொண்டே இருக்கணும். என்ன, வாழ்க்கை போகும் வரைக்கும் படிச்சு கொண்டே இருக்கணும் அப்படின்றதான் வந்து உண்மையான கருத்து. ஆரம்பத்துல ஸ்கூலுகள் இந்த பாடத்திட்டங்கள் எதுவுமே இருந்ததே இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். அஹ் நேர நேர அவன் அவன் வேலையை செய்வான், அதில் அவனை படிச்சு கொள்வான், வருவான். ஓ, நல்லா தான் மனித சமூகங்கள் வந்து உலகம் முழுக்களுமே இருந்தது. ஒரு கட்டத்துக்கு பிறகு அடிமைத்தனங்கள் அதிகரிக்கும். அதாவது என்ன, ஒரு நாட்டை நாடு பிடிக்க இல்லை அந்த நாட்டை பயன்படுத்த வழி கிடைக்கதான் வந்து இந்த மாதிரியான விடயங்கள் வந்து பெரிய அளவில் அமல்படுத்தப்பட்டிருந்தது. காரணம், பாடசாலை குருகுல கல்வி எல்லாம் வந்து ஆரம்பத்தில் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அது என்னத்துக்கு கொண்டு வந்துடப்பட்டதுன்னு சொன்னா, ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்கள் தான் வந்து கொண்டு வரப்பட்டது. அதாவது என்ன, மதம் சம்பந்தப்பட்ட விடயங்களை படிக்கிறது மட்டும்தான் வந்து பாடசாலைகள் ஆரம்பத்தில் இருந்தது. ஏன் அப்படின்னு சொன்னா, நாங்கள் இப்போ நாங்கள் வடிவா பார்க்கலாம், எங்கண்ட ஊர்களெல்லாம் வந்து பள்ளிக்கூடம்னு தான் சொல்லுவாங்க. பள்ளின்றது வந்து உண்மையில சமணர்களோட விஷயம். அதாவது வந்து சமணர்கள், அது சமண சொல்லு.
அ சமணர்கள் பள்ளி என்ற வச்சுக்கொண்டு அதை படிப்பு தங்கண்ட சமண மதத்தை வந்து அதில் பரப்புவார்கள். ஒரு விஷயத்தை பரப்புறது தான் பள்ளிக்கூடம் தேவை. அது சமணர்கள் வந்து இப்படி பள்ளிக்கூடத்தில் படிக்கிறது வந்து அதாவது ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் படிக்கிறது தான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டுனா, நீங்கள் ஒரு இடத்துல இருந்து படிக்கணும். அதாவது என்ன, இப்போ நீங்கள் வகுப்பறையை பாருங்க, நீங்கள் ஒரு இடத்துல இருந்து தான் படிப்பீங்க. அந்த இருந்து படிக்கிறன்றதை வந்து உண்மையை சொன்னால் நூறு வீதம் அது மதம் சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும்தான் வந்து பொருந்தும். ஏன்னு சொன்னால் அந்த ஆன்மீகம் என்றால் அது ஒரு ஸ்டில்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஒரு மெடிடேட் பண்ணுங்க, அப்படி அப்படியே இருப்பீங்க. என்ன அப்படி நீங்கள் அப்படி இருக்கணும். நீங்கள் என்ன ஒரு சரண்டர் பண்ணி இருக்கணும். அந்த அதிக மேலே இருக்கிறவர் வந்து உங்களுக்கு அதை தருவார், அந்த அறிவை, அந்த மத அறிவை தருவார். நீங்கள் அதை அப்படியே எந்த ஒரு இ- இதுவும் இல்லாமல் அஹ், எதிர்ப்பும் இல்லாமல் அதை அப்படியே உங்களுக்குள்ள வாங்கிக் கொள்ளணும். அதான் மதம் சம்பந்தப்பட்ட பரப்பல். அதுக்காக தான் அந்த பள்ளிக்கூடம் வந்து ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்டது. ஆனால் இங்கே துரதிருஷ்டவசமாக என்ன பிரச்சனை சொல்லினா, அதே இதை நாங்கள் டெக்னிக்கலான பாடங்களுக்கு வந்து பயன்படுத்திக் கொள்கிறோம். காரணம், இங்கே பிரிட்டிஷ்காரன் வந்து குழப்பி அதுவும் இல்லாம அதையும் முழுசாக இல்லாமல் பண்ணாமல் தண்டையை முழுசாக திணிக்காமல் பாதிக்கு பாதியாக வச்சுட்டு போயிட்டான். சரியா? அப்போ இங்கே வந்து பார்த்தா என்ன, ஒரு கட்டத்தில் பிரிட்டிஷ்காரன் வேலை செய்யறதுக்கு படிக்கணும். அதுக்கு முன்ன இருந்ததெல்லாம் வச்சுக்கொண்டு என்ன செய்யணும்னா, படிப்புன்றது பெருசு மாதிரி வந்துட்டு. ஆனால் அவன் என்ன ஆரம்பத்தில் தெரிந்தெடுத்து தான் வந்து எல்லாரையும் படிப்பிக்கல. அஹ் இங்கிலீஷ் சரி, வேறு இதில் மட்டும் மேத்ஸ் சரி, அப்படி அப்படி தான் வந்து படிப்பிக்க தொடங்கினா. மற்றது ஸ்டார்ட்லேயும் நீங்கள் வடிவப்பாங்க இலங்கையில் பெரிய பெரிய ஸ்கூல், அதாவது தொடங்க முன்னுக்கு தொடங்கப்பட்ட ஸ்கூல் எண்ணூறாம் ஆண்டு எழுநூறு எழுநூறு கடைசியில் தொடங்கப்பட்ட எல்லா பாடசாலைகளுமே வந்து கிட்டத்தட்ட மிஷனரிகளுக்குரிய பாடசாலை, அதாவது மதத்துக்குரிய பாடசாலைகள் தான். அதுக்கு பிறகு தான் வந்து மிச்சம் மிச்சம் எல்லாமே வந்து கொண்டு வரப்பட்டு, மிச்ச பாடங்கள் கொண்டு வரப்பட்டு அது பொதுவாக கொண்டு வரப்பட்டிருந்தது. அப்போ அப்படி பார்க்க எங்களுக்கு வடிவா தெரியும் என்னன்னு சொல்லி சொன்னால், இது வந்து இந்த பக்கம் குருகுல கல்வியாக இருந்தாலும் அது மதம் சம்மந்தப்பட்டதான், அந்த பக்கம் மிஷனரியாக இருந்தாலும் அதுவும் மதம் சம்மந்தப்பட்டதான். எல்லாரும் அங்கே படிக்கக்கூடிய ஆட்களும் இல்லையென்றே சொல்லிக்கொள்ளலாம். அஹ் மிகப்பெரிய அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். காரணம் என்ன, அது ஒரு அஹ் சாதி என்ற அடுக்குமுறையை வச்சு அடி படிமுறையை வச்சு கொண்டும் சரி, அஹ் வேற அந்த அவை ஏற்கனவே அஹ் அந்த பிரி- பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இருந்த பொறுப்புகள், அதுக்கு அடுத்தடுத்து இருந்த பொறுப்புகள்லாம் வச்சு கொண்டு தான் வந்து அது எல்லாமே எடுக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டே சொல்லிக்கொள்ளலாம். இன்று வரைக்குமே கிட்டத்தட்ட அதெல்லாமே அப்படிதான் நடைமுறையில் இருக்குது. என்ன அதை எங்கண்டக்கால் செய்து கொண்டிருக்காங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றுமே இல்லை. இது எல்லாத்துக்கும் விதை எங்கன்னு சொன்னா அவன் போட்டதுதான். நான் திடீர்னு எங்கண்ட மக்கள் ஏதோ அங்கெல்லாம் சரியா நடந்தது, இடையில எங்கடா தான் உழவிப்படும் நினைக்கிறோம், அப்படி ஒன்றும் இல்லை. இது ஆக்கள்ல விளையாண்டு கேட்டாலும் இல்லை, இது அந்த சிஸ்டமே அந்த மாதிரி தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் நிறைய இடங்கள்ல ஏற்கனவே இதை பற்றிலாம் காய்ச்சும் இருக்கிறோம். உதாரணமாக சொன்னால், இந்த ஒரு மனிதன் பிறப்புரிமையில வரைக்கும் சிந்திக்கிறான், அந்த சிந்தி சிந்தனையை இன்னும் கூர்த்துக்கிட்டது மாதிரி தான் வந்து பாடத்திட்டம் அமைஞ்சிருக்கணும். ஆனால் அப்படி அமைஞ்சிருக்கான்னு கேட்டால் இல்லை. காரணம், அந்த பாடத்திட்டத்தை நாங்களே தயாரிக்கலை. எங்கண்ட மண்ணுக்குரிய மாதிரி எங்கண்ட எங்கண்ட மன எங்கண்ட மன எங்க அதாவது என்ன தமிழர்களுக்குரிய மன இயல்புக்கு ஏற்ற மாதிரி இந்த பாடத்திட்டங்கள் இருக்கான்னு கேட்டாலே இல்லைன்னு சொல்லணும். அதை விட முக்கியம் என்னன்னு சொன்னால், இதெல்லாம் ஒரு மேலத்தைய அவங்களோட பாடம். அவங்களுக்கு தொழிலாளர் வர்க்கம் ஒரு ஆள் தேவை, அதை வந்து உருவாக்குறான். ஏன்னு சொன்னா, அங்கே பெரு முதலாளி ஒன்று இருக்கான், அவனுக்கு வந்து தேவை. அவன் கோடியில் உழைக்கிறதுக்கு உங்களுக்கு சில ஆயிரங்களை சம்பளம் தந்து போயிடுவான். உங்களோட சில ஆயிரம் சம்பளத்தை வச்சுக்கொண்டு வேலை வாங்கினா அவன் கோடிக்கு மேலே உழைச்சி கொள்ளலாம். அந்த செட்டப்புக்கு என்ன தொடர்ச்சியாக உங்களை குறிப்பிடல அறிவு வேணும். சொந்தமாக நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஏன் நீங்கள் சொந்தமாக யோசிக்கணும்னு சொன்னால் ஒவ்வொரு தரம் ஒரு பக்கத்தில் போயிடுவீங்க. அப்புறம் என்ன உங்களை வச்சுக்கொண்டு ஒன்றுமே நடத்தல. அப்போ என்ன உங்களை ஒரு ஒரு இடத்தை கூட்டி என்ன சொன்னீங்க, பிறப்பு சின்ன பிள்ளைய பாருங்க, நாலு வயசு அஞ்சு பிள்ளைய பாருங்களேன், எவ்வளவு கேள்வி இருக்கும். இங்கே வந்து கல்வி அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி. என்ன கல்வி என்ற என்னன்றதே பெரிய ஒரு கேள்வி. நிறைய பேர் நினைக்கிறா ஸ்கூலில் போய் படித்தா கல்வி.
அந்த கல்வின்றது அறிவு. சரியா? அறிவு இருந்தப்ப நிறைய இடத்துல பார்ப்பாங்க. இந்த உங்க சண்டைகள் வந்தா கமெண்ட் செக்ஷன்ல சண்டை பிடிச்சாலே கேட்பாங்க, டேய் உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்பாங்க. இல்லாட்டி நீங்க படிச்சிருக்கியா, பள்ளிக்கூடம் போயிருக்கியா, ஒழுங்கா போய் படிடா அப்படின்றலாம் வந்து கொமெண்ட்ல அவனை இவனை திட்டி கொண்டிருப்பாங்க யாராவது வந்து. சரியா? அப்ப இங்க எப்படி கட்டமைக்கப்பட்டது சமூகத்தில்னு சொல்லி சொன்னால், ஒருத்தன் வந்து முட்டாள தான் பிறக்கிறானா. சரியா? ஸ்கூலுக்கு போயிட்டு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அங்கே இருந்துட்டு வந்தால் தானே அவருக்கு அறிவு கிடைக்குமாமட்டு. சரியா? ஒரு நாளும் அப்படி இல்லை. அது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லிக்கொள்ளலாம். ஒவ்வொரு மனுஷனுமே வந்து பூரணமான அறிவோடையும் அதை பயன்படுத்தக்கூடிய சக்தியோடையும் தான் வந்து பிறக்கிறான், படைக்கப்படுறான்னு சொல்லலாம். அதாவது இயற்கையோ அதுக்கு மேலே இருக்கிற சக்தியாலேயோ படைக்கப்படுறான். சரியா? ஒருதன் தன்னுடைய நூறு வீத சக்தியை பயன்படுத்தணும்னு சொல்லி சொன்னால் பள்ளிக்கூடம் பக்கம் போகவே கூடாது. இல்லை அவனுக்கு பள்ளிக்கூடம் ஒத்து வராண்டே சொல்லிக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு நாங்கள் தோமஸ் அல்வா எடிசன் அப்படின்றவரே சொல்லிக்கொள்ளலாம். அவருக்கு ஸ்கூல் வந்து சரியாது. ஏன்னு சொல்லி சொன்னால் ஸ்கூலில் என்ன படிப்பிக்கிறான்னு சொன்னால் ஏற்கனவே விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சி இலகுவாக படுத்தப்பட்ட சில விடயங்களையும் பாடமாக்கி நீங்கள் பாஸ் பண்ணக்கூடிய சில விடயங்களையும் தான் வந்து படிப்பிப்பாங்க. காரணம் என்னென்னா மக்கள் தொகை கூடிக்கொண்டே இருக்கும், அதை கட்டுப்படுத்தணும் முதல் விஷயம். சும்மா அவனவன் பாடல விட்டா என்ன எல்லாம் அங்கே இங்கே கூட படிச்சு கொண்டிருப்பான், கட்டுப்படுத்தலுமா? இல்லை. ஏன்? நல்ல உதாரணம் சொல்கிறேனே, ஒரு புள்ள பிறக்குது மூன்று வயசாகுது, வீட்டில் உங்களோட அம்மா அப்பா பாட்டி தாத்தா நாலஞ்சு பேர் இருப்பினும், சித்தப்பா மாமான்னு இருப்பினும் அவையாலேயே கையில் மூ அந்த பொடியை மூன்று வயசு வரைக்கும் அந்த பிள்ளையை கட்டுப்படுத்தலுமா? இல்லை. ஏன் அவ்வளோ குழப்படி விடுவாங்களே? ஏன் அவ்வளோ குழப்படி விடுறான்னு சொல்லி சொன்னால் அது உளவியல் படி, குழந்தை உளவியல் படி ஒரு அந்த மூளை அதிகமாக வேலை செய்ய வேலை செய்ய குழப்படி வந்து கூடும். அதுபோல் மூன்று நாலு வயசுல அந்த பிள்ளை கேட்குற கேள்வியெல்லாம் அம்மா அப்பால பதிலே சொல்லலாம் இருக்கும். காரணம் விஞ்ஞானி இந்த கேள்விக்கும் அதுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. இது என்ன, அது ஏன் வருது, இது என்னன்னு கேட்பான். அப்போ அம்மா அப்பாவுக்கு அதுக்குரிய பதிலே கிடைக்காது. பாப்பினம் அம்மா அப்பா சரி வராது, நீ வந்து ஒரே குழப்படி, அந்த குழப்படின்னு சொல்லி அதை முத்திரை ஊற்றுவாங்க. சரியா? குத்தி போட்டு உடனே ஒன்றே நர்சரி நர்சரியும் அந்த ஸ்கூல் சிறு பிளே ஸ்கூலில் வந்து சேர்த்துருவாங்க. என்னென்ன நீ அங்கே மட்டும் தான் அடக்கி வைப்பான். ஆனால் உண்மையில பிள்ளை என்ன, பிள்ளை என்ன மூளை வேலை செய்யுது, மூளை வேலை செய்ய வேகமாக வளருது. அந்த அந்த நாலு வயதுலேருந்து ஆறு வயதுக்கெல்லாம் மூளை வந்து வேலை செய்யும். மனிதர்கள் வந்து அதிகமாக வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ண அதிகம் ஸ்டார்ட் பண்ணும். சரியா? அப்போ அதை ஸ்டார்ட் பண்ணி அதிகமாக ஓடைக்க அவ்வளோ கேள்வி கேட்பான். என்ன சொன்னால் உங்களுக்கு வடிவா தெரியும், ஒரு புத்திசாலித்தனம்ன்றது விட சொல்கிறது இல்லை, கேள்வி கேட்குறதா. அப்போ அந்த பிள்ளை புத்திசாலித்தனத்தை அந்த அந்த கடும், அதாவது அந்த பிறக்குது என்ன, அப்போ அது ஒரு பிரபஞ்சத்தின் முழு புத்திசாலித்தனம் தழுவி தான் அது பிறக்குது. அது பிறக்கைக்கு புத்திசாலி தான் பிறக்குது. ஆனால் என்ன, நாங்கள் அதாவது நாளைக்கு முன்னுக்கு பிறந்த எங்களுக்கு அந்த இப்போ பிறந்த பிள்ளைன்ற கேள்விக்கு பதிலளிக்க இயலாமல் இருக்கிறன்றதான் வந்து பெரிய வகைக்கேடு. ஆனால் நாங்கள் அதையும் வசதியாக மறைச்சு இதுதான் குழப்படி விடுறான்னு முத்திரை குத்தி பிள்ளைகளை கொண்டே ஸ்கூலில் விடுறோம். அங்கே மூ மூளை கூட வேலை செய்ய என்ன சொன்னால் புள்ள குழப்படி விடும், எல்லாம் எடுத்து உடைக்கும் பாருங்க, எல்லாம் விஞ்ஞானி மாதிரி ஒவ்வொன்றை கொடுத்த நீங்கள் கையில் கொடுத்தீங்கன்னா உடைப்பான், உடைச்சு பிச்சு பார்ப்பான். என்ன சொன்னால் அந்த பிரித்து அறிகிறதான் வந்து விஞ்ஞானம் புத்திசாலித்தனத்தின் மூளை கூட வேலை செய்யறது மு முதன்மையான இயல்பு. சரியா? அங்கே ஒரு இங்கே ஒரு அதை அடிக்கிறது, விழுகிறது, எழும்புறது, இதெல்லாம் வந்து பயங்கரமான உளவியல் சம்பந்தப்பட்டு மிக முக்கியமாக ஒரு குழந்தைக்கு இருக்க வேண்டிய தகமைகள். நாங்கள் அதெல்லாம் குழப்படி அந்த வகைப்படுத்தி மற்ற பக்கம் பயந்து செத்து அவனுக்கு அது நடந்துருமோன்னு செத்து ஸ்கூலில் கொண்டே விடுறோம். அங்கே ஒரு பத்துக்கு பத்து இல்லை பதினொன்றுக்கு பதினொன்று அடியில் ஒரு இடத்துக்குள்ள முப்பது பிள்ளைய அதே மாதிரி கொண்டு வந்து இருத்தி வச்சுட்டு அவன் சத்தம் போட்டால் மூடிட்டிருன்றது இங்கிலீஷில் பெருமையாக சொல்லிக்கூட என்ன ஷட் அப் அண்ட் சிட் டவுன்னு சொல்ல போகிறான். தமிழில் சொன்னால் மூடிட்டிர்றா அப்படின்றதான். தமிழில் சொன்னால் உனக்கு எவ்வளோ மரியாதை குறைவாக இருக்கும். ஆனால் என்ன இங்கிலீஷில் சொல்கிறேன். இப்போ எங்களுக்கு அப்படி ஒரு எங்களுக்கு அப்படி ஒரு வியாதி வந்துட்டு சரியா, டோக்கன்னு சொல்லுவாங்க சில பேர் பேசுவாங்க, ஏன்னா நாயன்னு சொன்னால் அது கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்படித்தான். அப்போ அந்த பிள்ளை மூ வளர்கிற பருவம் மூளை வேலை செய்து அதை சரியாக பயன்படுத்துறதுக்கு எங்களோட சமூகத்துக்கும் தெரியலை, மனிதத்துக்கும் தெரியலை. அதை குழப்படி என்ன முத்திரை குத்தி அவனை கொண்டு அடைச்சு அவன் அந்த அந்த இதை ஒருத்த சுருக்குறான். பத்து ப பதினோரு அடி பதினோரு அடி வகுப்பறைகளை சுருக்கி வச்சு அவனை வந்து கெடுக்க போகிறான். எப்படி கெடுக்க போறான்னு சொன்னால், ஆரம்பத்தில் புள்ள போகாது பாருங்க, ஸ்கூலுக்கு போகாது, ஷூ ஓடாது, டை கட்டாது. நீங்கள் அடிச்சோ இல்லது வற்புறுத்தியோ தொடர்ச்சியோ பழக்கி கெடுக்கிறீங்க. அங்கே தான் நீங்கள் வந்து பிள்ளையை கெடுக்கிறீர்கள். மிகப்பெரிய ஊழல் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த பிள்ளை கேட்குற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல இருக்க இல்லாமல் இருக்க அந்த சொன்னால் என்ன, உங்களுக்கு அறிவு காணாது. சரியா? ஐன்ஸ்டீன் என்ற மிகப்பெரிய விஞ்ஞானி சொல்கிறார், உங்களுக்கு ஒரு விஞ்ஞான விடயம் இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு அறிவு இருக்கான்னு சொல்லி சொன்னால் அது இந்த முதன்மையான அர்த்தம் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு அஞ்சு வயசு பிள்ளைக்கு உங்களுக்கு அறிவு இருக்குன்றதை விளங்கப்படுத்தும். அது என்ன, அந்த பிள்ளை ஏற்றுக்கொள்கிற மாதிரி ஒரு விஷயத்தை உங்களால் விளங்க, அந்த ஒரு அஞ்சு வயசு பிள்ளை ஏற்றுக்கொள்கிற மாதிரி உங்களால் ஒரு விஷயத்தை அந்த பிள்ளைக்கு விளங்கப்படுத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு இருந்தால் தான் அந்த உங்களுக்கே அறிவு ஒரு ஐம்பது வீதம் இருக்குன்னு எடுத்துக்கொள்ளலாமா. சரியா? அப்படி பார்த்தாங்க அம்மா அப்பா, உங்களோட அம்மா அப்பா, முக்காசின்ற அம்மா அப்பா, தொண்ணூறு வீதம் அம்மா அப்பாவுக்கு அறிவே இல்லாத முட்டாள் பயலன்னு தான் சொல்லிக்கொள்ளணும் நேரையே. அப்போ அப்படி தான் உலகம் வந்து இயங்கி கொண்டு இருக்கு. கிட்டத்தட்ட அப்படி தான் இயங்கி கொண்டிருக்கு. நாங்கள் ஏற்கனவே நிறைய இதை சொல்லி போட்டோம், நீங்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கீங்க. அங்கே அங்கே அந்த யூடியூபர்கள் எல்லாம் புத்திசாலின்னு சொல்கிறோம் மக்களைன்னு சொல்லி சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அப்படி இல்லை, உண்மையை சொல்கிறோம். மக்களில் தொண்ணூறு வீதமானவர்கள் முட்டாள்கள், அவ்வளோதான். சரியா? அதை விடுவோம். அப்போ இப்படி சரியான முறையில் ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்தால் மட்டும்தான் வந்து உண்மையில புத்திசாலித்தனமான சமுதாயத்தை ஈடுபடுத்தலாம். காரணம், எங்களுக்கு நாங்கள் இப்போ இருக்கிறவங்களுக்கு பிறகு பிறக்கிறோம், எங்களோட உண்மையாக புத்திசாலி தான் பிறப்பான். என்றால் அது இயற்கையான பரிணாம வளர்ச்சியில் அப்படி தான் பிறக்கலாம், இயற்கை அப்படி தான் படைக்குது. ஆனால் நாங்கள் எப்படி பார்க்கணும்னா இல்லை, எங்களுக்கு அடுத்ததாக பிறக்கிறோம், எங்களுக்கு எங்கண்ட கதையை கேட்கணும்னு நினைக்கிறோம். அது பிள்ளை அவன் கதையை தான் நாங்கள் கேட்கணும். அதை கேட்குற அளவு பக்குவம் எங்களுக்கு இருக்கணும். அவன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு இருக்கும். அதுதான் எங்கண்ட லெவலுக்கு அறிவு. நாங்கள் அந்த அறிவை கூட வளர்க்காம வச்சுட்டு நாங்கள் எங்களையும் கீழே இறக்கி வச்சு நாங்கள் எங்களை முட்டலாக்கி போட்டு பிறக்கிறவனையும் எங்களோட சேர்த்து முட்டலாக்கி கொண்டிருக்கிறோம். சரியா? இதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. எங்கேயும் ஒன்று ரெண்டு தப்புறது தான் என்ன செய்யுது, விஞ்ஞானபூர்வமாக மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி என்ன செய்யுதுன்னு சொன்னால் உலகத்தை காப்பாது, இல்லை உலகத்தை தொடர்ச்சியாக இயங்கி கொண்டிருக்குது. நீங்கள் வரலாற்றை வடிவாக பாருங்களேன், மொத்தமாக உலகத்தை மாற்றின எல்லா கண்டுபிடிப்புகளும் யார் கண்டுபிடிச்சேன்னு சொல்லி சொன்னால், ஸ்கூல்லேருந்து ஒதுக்கப்பட்டவன், அம்மா அப்பான்னு சொல்ல கேட்காதவன், குலப்படிகாரன், இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? இல்லைன்னா சாதாரணமாக எந்த ஒரு எந்த ஒரு சாதாரண மனிதர்களும் வாழ இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ளே போனாக்கள் இவ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், மோட் கூட்டமாக இருக்கிறவனால எதுவுமே கண்டுபிடிக்கல. அவன் ஒரு மாஸ் க்ரௌட், அவன் ஃபாலோ பண்ண தான் சரி, எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவான், அவ்வளோதான். சரியா? நான் உங்களை மக்களை வந்து, அதாவது மக்களை ஏன் முட்டாள்கள்னு சொல்லி நானே திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் கூட்டமாக இருக்கிறீங்க. கூட்டமாக இருக்கின்ற இயல்பு என்ன சொன்னால் முட்டாள்தனம் தான். முட்டா எப்போவுமே புத்திசாலித்தனம் தனியாக தான் இருக்குது. அது சே கூட்டம் சேராது, அதால் கூட்டம் சேர்க்க இயலாது. கிட்டத்தட்ட வந்து எப்படின்னு சொல்லுவோம்டா, புலி என்று சொல்லலாம். சரியா?
சிங்கத்தை பொறுத்தவரைக்கும் அப்படி மாறி சிங்கத்துக்கு நரி வேணும், குரங்கு வேணும், எல்லா விலங்குகளும் வேணும். ஏன்னு சொன்னால் அதை ஒரு பிரமிட் கட்டமைப்பு வச்சிருக்குது. தான் மேலே இருக்கும், அடுத்தடுத்த ஒவ்வொரு லெவலில் அதை வச்சுக்கொள்ளும், எல்லாரும் வேலை வாங்கும். சரியா? புலியை பொறுத்தவரைக்கும் அப்படி இல்லை, அது புலி மட்டும்தான். அதுக்கு நரியும் தேவையில்லை, பூனையும் தேவையில்லை, கிளியோ குரங்கோ ஓநாயோ ஜானையோ வேறு எதுவுமே தேவையில்லை. அங்கே நீங்கள் புலியோட சேரணும்னு சொன்னால் நீங்கள் இன்னொரு புலியாக இருந்தால் மட்டும்தான், இல்லை நீங்கள் புலியாக மாறினா மட்டும்தான் புலியோட சேரலாம். சரியா? கிட்டத்தட்ட புத்திசாலித்தனத்துக்கு புலியத்தான் வந்து உதாரணமாக சொல்லுவாங்க. அந்த காட்டில் இருக்கிற நாலு காலில் இருக்கிற புலி. சரியா? அது கவனம். சரியா? அப்போ இங்கே இதுதான் விஷயம். உங்களுக்கு வடிவாக விளக்கமாக சொல்லிக்கொள்கிறோம். அந்த பிள்ளைகள் அந்த இடத்துல கட் பண்ணப்பட்டு அப்புறம் யோசிப்பாங்க, பத்து வருஷம் ஸ்கூலுக்குலேருந்து காய போதுவல் கொஞ்சம் கொஞ்சமாக பழக போகுது. டை கட்டணும், ஸ்கூல் அது போடணும்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தின் கிளைமேட்டுக்கும் டையுக்கும் சம்மந்தமே இல்லை. வேர்த்து விறுவிறுத்து தான் அந்த பிள்ளை வேறு ஸ்கூலால் வரும். சரி, அதை விட சப்பாத்து அதில் ஃபங்கஸ் எல்லாம் பிடிச்சி மணக்கும். அதெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் குளிர் கண்டு போடுற விஷயம். ஆனால் இங்கே வந்து டிசிப்ளின் ஆக்கிட்டான். இது அது ஒழுக்கம். சப்பாத்து போராட்டிக்கு பனிஷ்மெண்ட் யாழ்ப்பாணத்தில், இலங்கையில் ஸ்கூல்களில் என்றால் இதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் எங்க மக்கள் புத்திசாலித்தனமாக இருக்கணுன்றதுக்கு இதெல்லாம் பெரிய சாட்சி. சரியா? ஏன்னு தெரியாது. அதை யோசிச்சு பாருங்க. இன்னொரு பக்கம் அதுக்கு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு ஏழை மக்கள் எவ்வளோ ஏழை பிள்ளைகள் படிக்குது, அதில் எப்படி சப்பாத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு குறை சப்பாத்து வேணும், ஒரு சோடு சப்பாத்து ஒரு பிள்ளைக்கு வேணுமெண்டா ஒரு சப்பாத்து வெளியே யோசிச்சு பாருங்களேன். அப்போ ஒரு நூறு வீத முட்டாள்தனமான முடிவை எடுத்து வச்சுக்கொண்டு அதையும் ஒரு ஈகோவில் மாற்றாமல் இன்றைக்கும் இலங்கைகளை மாற்றவே இல்லை, சிஸ்டம் மாற்றல. இன்றைக்கி அனுரா வந்து தாடியோட வாரார். சரி, அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தாடியோட வாரார். ஓகே, இதே முந்தைய அப்படி போகலாமா? அரசு நிறுவனங்களில் போகலாமோட இல்லையே, சேவ் பண்ணிட்டு வா, சூ போடு. நூறு வீதம் இதெல்லாம் என்ன காரணம்னு சொன்னால் அதிகாரம் பண்ணுறது, அதனால உங்களை கண்ட்ரோல் பண்ணுறது. இங்கே உண்மையான அக்கறை மக்களில் இல்லை, யாருக்கும் இல்லை. ரெண்டாவது, இங்கே அக்கறைப்படுற மாதிரியோ இல்லை அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் வந்து சொந்தமாக சரியான விஷயங்களும் வந்து தெரியலையேண்டா. அப்புறம் இதை போட்டால் இவ் சில பேர் வந்து சொல்லுவீங்கன்னா, அப்புறம் சப்பாத்து கடைக்காரனுக்கு நட்டம் இல்லைண்டா. சப்பாத்துக்காக நட்டம் பண்ணுறவங்களாம் அங்கே தேவையே இல்லை, அவன் வேறு ஏதாவது வேலை செய்து அதை பிழைச்சி கொள்ளலாம். சரியா? இங்கே ஒரு நடைமுறை கட்டமைப்பு வந்து பிழையான முறையில் ஏன் எதுக்குன்னு தெரியாமல் வந்து வழிநடத்தப்படுது. நாங்கள் அது கிட்ட பார்த்தா சபாநாயகர் வந்து ஒரு பஞ்சு தொப்பியை போட்டிருக்காரு. இலங்கை சபாநாயகர் தலைக்கு மேலே ஒரு பஞ்சு தொப்பி, ஒரு கோட் போடுறாரு. ஓகே, அதுக்கு பிறகு ஒரு பஞ்சு தொப்பி ஒன்று கவுட்டிருக்காரு. நாங்கள் போயிட்டு அந்த சிங்கள நபர் யாரோ தான் ட்விட்டரில் போட்டிருந்தோம், எக்ஸ் தளத்தில். நான் அதுக்கு கீழே கமெண்ட் பண்ணி கிட்டது, என்ன பிரச்சனை, ஏன் இந்த பஞ்சு தொப்பை போட்டுருக்கேன்னு சொன்ன சொன்னால் ட்ரெடிஷன் அப்படின்னு சொன்னார். என்ன ட்ரெடிஷன் பிரிட்டிஷ் காலத்துல இருந்து, அதான் பிரிட்டிஷ்காரன் வெள்ளை வெள்ளத்தில் வெள்ளை தொப்பி நான் ஓட்டுருவான், வெள்ளை மாதிரி தானே அவனுக்கு. அப்போ அதை மாதிரி இங்கே இருக்கணும். அப்போ நான் சொன்னேன், எங்கள் சுதந்திரம் அடையலையா என்ன வந்து கேட்டேன். அப்போ இதுதான் வந்து இங்கே நடந்து கொண்டிருக்கு. இந்த கல்வியின் அடிப்படையே ஊழல்லாம் இருக்குது. முதல்ல இங்கே மாற்றுங்க, இங்கே மாற்றி போட்டு தான் மிச்சம் எல்லாம் செய்யணும். அதை விட்டுட்டு ஸ்கூலுக்கு சேர்க்கறது டொனேஷன் வாங்குறாங்கன்றதெல்லாம் ஊழல் இல்லை. பெரிய ஊழல் இங்கே தான் இருக்குது. அது என்ன நான் இப்போ சொன்னேன், இந்த எங்கண்ட அடுத்தடுத்த சமுதாயத்தை முட்டாளாக்கியவர்களை கொண்டு இருத்தி பத்து வருஷம் அதிகாரத்துக்கு அடிப்பணிஞ்சு சொல்கிறத மட்டும் கேட்டு எழுது, உனக்கு அவலாம் காணுமென்னு சொல்லி ஒவ்வொரு தலைமுறையை கெடுக்கிறோம் இல்லை, அவனை ஜோ சொந்தமாக யோசிக்க விடாமல். அதுதான் மிகப்பெரிய ஊழல். நாங்களே எங்கண்ட, அதாவது இது வேறு யாரும் செய்யல, நாங்கள் அவரவர் அவைவேண்ட பிள்ளைக்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள். செஞ்சு எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சோறாக்கி போட்டு இன்றைக்கு என்ன செய்யும், என்ன உலகம் இவ்வளவுக்கு டெவலப் பண்ணுமா, அதில் இவ்வளோ பிரச்சனை, உலகத்தில் இவ்வளோ பிரச்சனை ஆகிட்டுன்னு சொல்கிறேன். டெவலப் ஆகிறது வேறு, இங்கே டெவலப் ஆகிறது என்ன நடக்குது, அது வேறு அந்த கைக்கு போய் அது வேறு மாதிரி போகுது.
விளங்குதா? அது உங்களுக்கு எதிராக தான் பயன்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். காரணம் என்ன? நீங்கள் சரியாக ஒன்றும் செய்ய இல்லையா? விளங்குதா? வேறு உங்களுக்கு போதுமான அறிவு இருக்கா? இல்லை. அப்போ என்ன நடக்கும்? இப்படி தான் வந்து உலகம் போக போகுது. நீங்கள் உங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரிய போகிற. நீங்கள் என்ன அன்றாட செய்திகளை உங்களை சுற்றி வேற கட்டமைக்கப்படுற கருத்துள்ள மட்டும் நம்பிக்கொண்டு ஏன் எதுக்குன்னு தெரியாமலேயே வாழ்ந்து கொள்கிறீர்கள். ஏனுக்கும் தெரியாமல் உங்களையும் கெடுத்து உங்களோட குடும்பம் உங்களோட தலைமுறையும் வந்து கெடுத்துக் கொள்கிறீர்கள். கேடு கட்டாது போங்கள், அது பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களை சுற்றி இருக்காதீங்க, எங்களை கண்ணில் படாதீங்கள். நன்றி.